بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியமும் மகத்துவம் மிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதிலும் அவர்கள் சொல் செயலை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லடியார்கள் மீதிலும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கிய புனிதமிக்க ஜும்மாவை அவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித்தந்த அடிப்படையில் நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமியிருக்கின்றோம். நமது எண்ணத்திற்கேற்ப கூலியினை குறைவின்றி நிறைவாக வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானார். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வஹி மட்டுமே மார்க்கம் என்ற தலைப்பின் கீழே சில செய்திகளை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கு.
பொதுவாக இந்த உலகத்தில் ஏராளமான கொள்கைகள், கோட்பாடுகள் இருந்தாலும் அதிலே இஸ்லாம் என்ற கொள்கை கோட்பாடுகள் தனித்துவமானது, அது மேலங்கக்கூடியது. அந்த இஸ்லாமை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் தங்களுக்கென்று ஒரு ஒரு வழியினை ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் சொல்வது தான் இறை மார்க்கம், வஹி என்று சொல்லிக்கொண்டு இதை யார் பின்பற்றுகிறார்களோ இவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். வஹி என்றால் என்ன? வஹி என்பது அரபு சொல்லானது, இறைச்செய்தி என்பது தமிழுடைய மொழிபெயர்ப்பு. வஹி என்றால் காலத்திற்கு ஏற்ப, நேரத்திற்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப இறைவனிடத்திலிருந்து இறை தூதர்களுக்கு இறக்கப்படுகிறது தான் வஹி என்று சொல்லப்படும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதர்களை ஏற்படுத்தி அந்த மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய இறை செய்திகளை தூதருக்கு அனுப்பி அந்த மக்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு தூதர்களும் தன்னுடைய இறைவனின் சொன்ன அடிப்படையில் மக்களுக்கு இறை உபதேசத்தை செய்து நல்வழிப்படுத்தி சென்றார்கள். இறுதி உம்மத்தாகிய நாம் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களுக்கு அருளப்பட்ட அருள்மறை திருக்குரானை, அவர்கள் சொல்லக்கூடிய செயல்களை பின்பற்றக்கூடிய மனிதர்களாக இருக்க வேண்டும். இறைவன் திருமறை குரானிலே எது சட்டம் என்று சொல்கிறானோ அது மார்க்கம். இறை தூதர் அவர்கள் சொன்னது, செய்தது, அங்கீகாரம் கொடுத்தது இது மட்டுமே மார்க்கம். இது அல்லாத மற்றவர்கள் சொல்லக்கூடியது மார்க்கம் என்றாலும் அது இறைவனால் அங்கீகரிக்கப்படாது, நிராகரிக்கப்படும் என்பதை இஸ்லாம் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையிலே மூணாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். இன்ன தீன இந்தல்லாஹி இஸ்லாம், அல்லாவிடத்தில் மார்க்கம் என்பது இஸ்லாம் மட்டும்தான், அதை தவிர வேறு எதுவும் மார்க்கம் கிடையாது. அதே போல முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், அலா தீனுல் ஹாலிஸ், இந்த தூய மார்க்கம் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, இதிலே யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, அப்படி கொண்டாடினால் அது அல்லாவிடம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையிலே சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனால் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம்கள் எங்கள் தாய் தந்தையர் சொல்லக்கூடியது மார்க்கம், எங்கள் முன்னோர்கள் சொல்லக்கூடியது மார்க்கம், எங்கள் இமாம்கள் சொல்லக்கூடியது மார்க்கம், எங்களுக்கு எதையெல்லாம் மார்க்கம் என்று சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் மார்க்கம் என்று சொல்லி அதை தன்னுடைய வாழ்வியலை நடைமுறை படித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் மார்க்கம் என்று யாரையெல்லாம் பின்பற்றி கொண்டிருக்கிறார்களோ அது அனைத்தும் நிராகரிக்கப்படும் என்பதை இஸ்லாம் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், அத்தி உல்லா அத்தி ரசூல். ஒரு முஸ்லீம் இறை நம்பிக்கையாளராக இருக்கான் என்று சொன்னால் அவன் முதலில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனாக இருக்க வேண்டும். அத்தியூ ரசூல், இறை தூதருக்கு கட்டுப்பட்டவனாக இருக்க வேண்டும். இவர்களுக்குத்தான் எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இப்போ முன்னோர்களை பின்பற்றுறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அவர்கள் மார்க்க விஷயத்தில் மட்டும் பின்பற்றுகிறார்களா அல்லது உலகம் மற்றும் மார்க்க விஷயத்தில் சேர்ந்து முன்னோர்களை பின்பற்றுறார்கள் என்று பார்த்தால், உலக விஷயத்தில் முன்னோர்களை யாருமே பின்பற்றுவது கிடையாது. தன் மனம் எதை சொல்லுகிறதோ, தன் மன இச்சை எதை பின்பற்றுகிறதோ அதை முன்னோர்கள் தடுத்தார்கள் என்று சொன்னால், அதை செய்யாதீர்கள் என்று சொன்னால் அதையெல்லாம் கேட்பது கிடையாது, அதை செவிமடிப்பது கிடையாது. ஆனால் இஸ்லாம் என்று யாராவது சொல்லிவிட்டால், இது மார்க்கம் என்று சொல்லிவிட்டால், எங்கள் முன்னோர்கள் சொல்லிவிட்டார்கள், நாங்கள் இதை மார்க்கம் என்று பின்பற்றியே தீர்வோம் என்று சொல்லி முஸ்லீம்கள் பின்பற்றக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக அந்த மக்களை பார்த்து கேட்கிறான், வ இதா கீல லஹும் இத்தபிஉ மா உன்சில அலல்லாஹி. அவர்களிடத்தில் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அருளியதை பின்பற்றுங்கள் என்று சொல்லப்பட்டால் காலு, அவர்கள் சொல்வார்கள், இல்லை இல்லை, எங்கள் முன்னோர்கள் எதை சொன்னார்களோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றோம் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், மா அல் ஃபைன அலைஹி ஆபா அன வ அவுலா கான ஆபா உஹும் லா யக்கிலூன சைஅன் வலா யஹ்ததூன். உங்கள் முன்னோர்களை பின்பற்றுன்னு சொல்றீங்களே, அந்த முன்னோர்கள் எதையும் அறியாதவர்களாக அறிவு இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களை பின்பற்றுவீங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக கேட்கிறான். நம்ம சொல்லுவோம்ல, ஏண்டா அவன் அறிவில்லாதவன் முட்டாப்பயலா இருக்கிறான், அவன் சொல்றதை போய் கேட்கணும்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் எதை பற்றி நாணம் இல்லாதவர்களாகவும் அறிவு இல்லாதவர்களும் சொன்னாலுமா நீங்க பின்பற்றுவீங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி எழுபதாவது வசனத்தை சொல்லி காட்டினான். இதே மாடுலேஷன்ல இதே குரல் வளத்தில் அல்லாஹ் கேட்கிறான். ஐந்தாவது அத்தியாயம் நூத்தி நாலாவது கேட்கிறான், உங்கள் முன்னோர்கள் எதை பற்றி சிந்திக்காதவர்களாக இருந்தாலுமா பின்பற்றுவீங்க? மார்க்கம் என்று சொன்னால் சிந்திக்க மாட்டீங்களா? இது இஸ்லாம் சொல்லியிருக்குதா, அல்லாஹ் சொல்லியிருக்கானா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்லியிருக்கானா கேட்க மாட்டீங்களா, பார்க்க மாட்டீங்களா? இதை சொன்னாலும் கூட்டுத்தனமாக பின்பற்றுவீங்க என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வியாக எழுப்புகிறான். அப்ப முன்னோர்களை பின்பற்றுவது மார்க்கம் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. அடுத்ததாக என்ன, இமாம்கள் சொல்வது மார்க்கம். எந்த இமாம்கள்? நான்கு இமாம்கள் சொல்லக்கூடியது மார்க்கம் என்று சொல்லி அதை தங்கள் பள்ளிவாசல் பெயர்களாக வைத்துக்கொண்டு அதையே பின்பற்றி வாழக்கூடிய முஸ்லிம்களும் இருக்க செய்கிறார்கள். நம்ம ஊரில் எடுத்தும் சொன்னால் அனஃபி பள்ளிவாசல்கள் அதிகமாக இருக்கிறது. அதே கடற்கரை செய்திகள் போனால் சாஃபி என்ற பள்ளிவாசல்கள் அதிகமாக இருக்கிறது. இது எல்லாம் எதற்காக என்று சொன்னால் ஒவ்வொரு இமாம்களை பின்பற்றக்கூடிய நாங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த இமாம்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? துர்ருல் முக்தார் என்ற பாகத்துல ஒன்னாவது பாகத்துல அறுபத்தி ஏழாவது பக்கத்துல சொல்றாங்க, எது அல்லாஹ்வுடைய தூதர் ஆதாரபூர்வமாக செய்தியாக சொல்கிறார்களோ அதுதான் நாங்க சொல்லக்கூடிய உண்மையான மதுஹபு, அதுதான் நாங்க பின்பற்றக்கூடிய நபிமொழி. இதையெல்லாம் இல்லாமல் ஆதாரம் இல்லாத செய்திகளை யார் பின்பற்றுகிறார்களோ ஃபஹுவ ரத்துன், அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை அந்த வசனத்தில் சாஃபி இமாம் சொல்கிறாங்க. அகமது பின் அம்பலி அதே போல சொல்றாங்க, யாரு ஆதாரபூர்வமான நபிமொழியாக எது இருக்கிறதோ அதுதான் என்னுடைய மதுஹபு, அது அல்லாதது என்னுடைய மதுஹபு கிடையாது என்று சொல்லி அதே அபு ஹனீஃபா இமாம் சொல்றாங்க. இன்னைக்கு அபு ஹனீஃபா பின்பற்றக்கூடிய பள்ளிவாசல்கள்ல வஹி செய்தியை பின்பற்றப்படுகிறதா சற்று கவனித்து பார்க்க வேண்டும். இந்த ரமலான் மாதத்துல இந்த ரமலான் மாதத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில ரமலானை பின்பற்றுகிறாங்களா? ஒரு உதாரணம் சொல்றேன் பார்த்துக்கோங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல ரமலானுக்கு என்று பிரத்யேகமாக அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டு பாங்குகளை ஏற்படுத்துறாங்க. ஒரு பாங்கு பிலால் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னொரு பாங்கு கண்ணு தெரியாத சஹாபி அவர்கள் சொல்லுவாங்க, உம்மு மக்தும் அப்துல்லா அப்துல்லா பின் உம்மி மக்தும் சொல்லுவாங்க. இது எதற்கு என்று சொன்னால், முதல் பாங்கு பிலால் சொல்லக்கூடியது தூங்கி கொண்டிருப்பவரும் தொழுது கொண்டிருப்பவரும் அதிலிருந்து விடுபட்டு உணவு உண்ண வேண்டும் என்பதற்காக பிலால் அவர்கள் சொல்லுவார்கள். அதே போல நோன்பு நேரம் துவங்கிவிட்டது என்பதற்காக அப்துல்லா பின் உம்மி மக்தும் அவர்கள் இரண்டாவது பாங்கு சொல்லுவார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். அன்றைய காலத்தில் பள்ளிவாசல்கள் ஒலிபெருக்கி கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் நினைத்திருந்தால் பிலால் அவர்களை ஒட்டகத்தை எடுத்துக்கொண்டு குதிரையை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வீதியாக போய் மக்களை எழுப்பிவிட்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் சொல்லவில்லை, வாங்க சொல்லுங்கள் என்று சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு பள்ளிவாசல்ல ஒலிபெருக்கி வசதி இருக்கிறது, மற்ற மற்ற இன்னப்புற வசதிகள் இருக்கிறது. ஆனால் அந்த நபிமொழியை புறக்கணித்து விட்டு இரண்டு பாங்குகள் சொல்லப்படாமல் சகர் நேரத்தில் ஒரு நபரை வீதி வீதியாக அழைத்துக் கொண்டு டப்ஸ் அடித்துக் கொண்டு சகர் நேரத்தை எழுப்புகிறார் என்று சொன்னால் இது வகி செய்தியா? இது மார்க்கமா? அவர் எத்தனை மணிக்கு மக்களை போய் எழுப்புறாரு? பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறார் ஊரு ஃபுல்லா சுத்தி வரத்துக்கு. பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு மூன்றரை மணி வரையும் டப்ஸ் அடித்துக் கொண்டு அந்த மக்களை எழுப்புகிறாரு. இலகுவான வேலை, பள்ளிவாசலை பாங்கு சொன்னால் முடிந்து விட்டதா இல்லையா? மக்களை எழுப்பிவிட்ட காரியமாக ஆகிவிட்டது. நபி முறையை நடைமுறைப்படுத்தி விட்டதா ஆகிவிட்டதா இல்லையா? அதே போல பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல ஜிம்மாவுக்கு இன்று ஒரு பாங்கு தான் இருந்துச்சு. ரசூல்லா மிம்பர்ல ஏறின உடனே சொல்லப்படக்கூடிய ஒரு பாங்கு. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல ஒரு பாங்கு, அபூபக்கர் காலத்துல ஒரு பாங்கு, அதே போல உமர் காலத்துல ஒரு பாங்கு. உஸ்மான் காலத்துல மக்கள் எல்லாம் கடைவீதியில் நிற்கும் போது அவர்கள் தொழுகைக்கு தாமதம் வருவது காரணத்தினால் அந்த கடை வீதியில் ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அது பாங்கு என்றுலாம் சொல்லப்படல, அது அழைப்பு என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு அதை தூக்கி பிடித்து கொண்டு ஒன்னு மார்க்கம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லியிருக்கணும், அல்லாஹ்வுடைய தூதர் செய்து காட்டியிருக்கணும், அல்லாஹ்வுடைய தூதர் அங்கீகாரம் கொடுத்திருக்கணும். இது எல்லாம் எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துக்கு பின்பாக உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த பாங்கை இன்னைக்கு மார்க்கம் என்று சொல்லிக் கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இது வஹியை பின்பற்றதாகுமா? இது அல்லாஹ்விடத்தில் நான் மறுமையில் ஏற்றுக்கொள்ளப்படுமா? கிடையாது. ஏன் என்று சொன்னால் எது அல்லாஹ் மார்க்கம் என்று சொல்கிறானோ அது மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும். இது நமக்கு மட்டும் சட்டம் கிடையாது, ஒட்டுமொத்த இறை தூதருக்கும் சட்டம் இதுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் கையால் படைத்த ஆதம் நபியை சொல்கிறான், வ அல்லம ஆதம அஸ்மா குல்லஹா, இந்த ஆதமுக்கு நாம் அனைத்து பெயர்களையும் கற்றுக் கொடுத்தோம். அந்த ஆதம் நபியை சொர்க்கத்தில் தங்க வைத்து அவர்கள் தவறு செய்த காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேற சொல்கிறான். வெளியேற சொல்லும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஆதம் நபிக்கு கட்டளையிடுகிறான் தெரியுமா? ஆதமே, உமக்கு நான் எல்லா பேரையும் கற்றுக் கொடுத்துட்டேன், நீங்க உலகத்துக்கு போங்க, உங்க இஷ்டம் போல வாழுங்கன்னு சொன்னானா? இல்லையே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், குல் நஹ்பித்து மிம்மா ஜமிய ஃப இம்மா யகுத்தி என்னக்கும் மின்னி உதன் ஃபமன் தபிய ஹுதாயா. ஆதமே, நீங்கள் இங்கிருந்து இறங்கி விடுங்க, என்னிடத்திலிருந்து உங்களுக்கு நேரு வழி வரும், அதை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அச்சப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். அப்ப இது போன்று நபிமார்களுக்கே இறைவனிடத்தில் எது வகையாக வருகிறதோ அதுதான் மார்க்கம் என்று பின்பற்றும் சொல்லும் போது இவர்கள் தாங்களாகவே மார்க்கம் அல்லாத சஹாபாக்கள் சொன்னார்கள், இமாம்கள் சொன்னார்கள் சொல்லி பின்பற்றினால் சொன்னால் இது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா? அல்லாஹ்வுடைய உற்ற தோழருங்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த செய்தியை சொன்னாலும் மாற்று கருத்து இல்லாமல் செய்யக்கூடிய நபர் அவர். அதுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் ஹலீலா என்று சொன்னான். அந்த இறை தூதர் தன் மகனோடு காபாவை புனர்நிர்மாணம் செய்துவிட்டு இறைவனிடத்தில் பொறுப்பை ஒப்படைக்கிறார். என்ன சொல்றார்? ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன் லக்க வமின் துர்ரியத்தினா, எங்கள் இறைவா எங்களிடமிருந்து இப்பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக, எங்கள் இருவரையும் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்கி வைப்பாயாக, என் சமு சந்ததிகளை உன்னை தொல் வணங்கக்கூடிய ஆக்கி வைப்பாங்க சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் இப்ராஹிம் நபி சொல்றாங்க, வ அர்ரின மனாசிகக்கும், எங்கள் இறைவா எங்களுக்கான வழக்க வழிபாடுகளை நீ சொல்லித்தாய் என்று இறைவனிடத்தில் இப்ராஹிம் நபி கேட்டதாக இரண்டாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்தில் பேசப்படுகிறது குர்ஆன் வசனம். அப்போ ஒவ்வொரு இறை தூதர்களும் இந்த உலகத்தில் வாழும்போது எது வகியாக சொல்லப்படுகிறதோ அதைத்தான் மார்க்கமாக பின்பற்ற வேண்டும் என்பது இறை தூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கும் போது மனித மார்க்கம் எல்லாம் முழுமையடையவில்லை.
எங்களுக்கு இன்னும் பிற தேவை இருக்கு என்று சொல்லி மனித கருத்துக்களை கொண்டு வந்து மார்க்கமாக சேர்க்கிறார்களே. இதைவிட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முகமது நபிக்கு சொல்லி காட்டுகிறான். ஆறாவது அத்தியாயம் நூத்தி ஆறாவது வசனம் சொல்லி காட்டுகிறான், இத்தபி மா ஊகிய இலைக மிர் ரப்பிக்க, முகமதே உமது இறைவனிடத்தில் எது உனக்கு வகி செய்தியாக வருகிறதோ அதை நீ பின்பற்று. முகமது நபிக்கு அதுதான், உன் இஷ்டத்துக்குலாம் பின்பற்றக்கூடாது மார்க்கம் என்று சொல்லி, நான் எது மார்க்கம் என்று சொல்கிறேனோ அதைத்தான் நீ பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகிறான். அப்ப முன்னோர்களையும் பின்பற்றக்கூடாது, இமாம்களையும் பின்பற்றக்கூடாது. இன்னைக்கு சில தௌஹீத்வாதிகள் எப்படி இருக்காங்கன்னு சொன்னா, சஹாபாக்களை பின்பற்றலாம். எப்படி சஹாபாக்களை பின்பற்றலாம்? எல்லா சஹாபாக்களும் ஏகோபித்த ஒரு கருத்துல வராங்களே, அந்த சஹாபாக்களை பின்பற்றலாம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தார் இருக்கிறாங்க. இன்னொரு கூட்டத்தார் எப்படி இருக்கிறாங்க? இல்ல இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கத்துக்குன்னு பத்து பேர் சொன்னாங்களே, அந்த பத்து சா பேர் சஹாபாக்களை தான் என்ன பண்ணணும், பின்பற்றணும், அதுதான் மார்க்கம் என்று சொல்லி சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன சொல்றோம்? மனிதர்களையே பின்பற்றக்கூடாதுப்பா, அல்லாஹ் எதை வஹி என்று சொல்கிறானோ அதை தான் பின்பற்ற வேண்டும் சொல்லும் போது இவர்கள் மக்களிடத்தில் எப்படி பிரச்சாரம் செய்யறாங்க தெரியுமா? பாத்தீங்களா, சஹாபாக்களை குறைத்து மதிப்பிடுறாங்க, சஹாபாக்களை இழிவுபடுத்துறாங்க, சஹாபாக்கள் கருத்தை விட இவங்க கருத்து தான் உயர்ந்தது சொல்றாங்க. சஹாபாக்கள் அப்படிப்பட்டவர்களா? மார்க்கத்துக்காக எவ்வளவு தியாகம் செய்தார்கள், அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு என்ன? அவர்கள் உயிர் தியாகம் செய்யவில்லையா? கண்டிப்பாக செய்தார்கள். அது மதிக்கத்தக்க வேண்டியது, போற்றப்பட வேண்டியது. ஒவ்வொரு சஹாபி மாறியும் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இஸ்லாத்தை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் மாறி இஸ்லாத்துக்காக நாமும் பாடுபட வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சஹாபாக்கள் கருத்து மார்க்கமாகாது. எது அல்லாஹ் மார்க்கம் சொன்னானோ அதுதான் மார்க்கம். எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னு சொன்னா, அப்ப இவங்க சொல்லக்கூடிய கருத்து இருக்குல்ல, இவங்க சொல்லக்கூடிய கருத்து இப்போ வந்து சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி சஹாபாக்களை பின்பற்றி வாழ்ந்த மரணித்தவுடைய நிலைமை என்னன்னு கேளுங்கன்னு சொல்லி நம்மை நோக்கி எதிர்கேள்வியை திருப்பி விடுவாங்க. இரக்கத்தை பார்ப்பார்கள், சென்டிமெண்டாக மோதுவார்கள். இதுக்கு ஒரே ஒரு செய்தியை ஆதாரமாக காட்ட முடியும். என்ன செய்தி? ஃபிரௌன் இடத்துல மூசா நபி போய் இறை செய்தியை சொல்றாங்க, நீ அல்லாஹ் மட்டும்தான் பின்பற்றணும், நீ இறைவன் கிடையாது, நான் இறை தூதர் என்று சொல்லும் போது ஒட்டுமொத்த மக்களையும் கூட்டி வைத்து ஃபிரௌன் என்ன கேட்டான் தெரியுமா? ஏன்பா இப்ப வந்து மூசா அல்லாஹ்வை வணங்க வேண்டும் சொல்றாரு, இவர் இறை தூதர் என்று சொல்றாரு, இதற்கு முன்பாக உங்கள் முன்னோர் எங்கள் முன்னோர் எல்லாம் மரணித்தாங்களே, பழைய மார்க்கத்துல மரணிச்சாங்களே, அவங்க நிலைமை என்னன்னு கேளுங்க என்று ஃபிரௌன் மூசா நபியை நோக்கி மக்களை திருப்புகிறான். மூசா நபி ஒரே வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, அவங்க மரணிச்சிட்டாங்க நரகவாசின்னு சொல்லியிருக்கலாம். அதைத்தான் அவன் எதிர்பார்த்தான் ஃபிரௌன். ஆனா மூசா நபி அப்படி சொல்லலை. என்ன சொன்னாங்க?
இதற்கு முன்னால் இறந்து போனாங்களா, அவர்களுடைய நிலை அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது, அதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இப்போது யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களை எச்சரிக்கணும் தான் என் வேலை என்று மூசா நபி தெளிவாக வாதம் வைத்த பிறகு ஒட்டுமொத்த சமுதாயம் வாயடைத்து போனதை பார்க்கிறோம். இதே பதில் தான் இவங்களுக்கும். யார் சஹாபாக்களை வந்து இழிவாக பேசவில்லை, யாரும் குறைத்து மதிப்பிடவில்லை, ஆனால் அவர்கள் நிலை நரகம் என்றும் சொல்லவில்லை. அவர்கள் நிலை அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அவர்கள் செய்ததற்கான கூலி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். அவர்களை அல்லாஹ் புரிந்து கொள்ள வேண்டும். ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு. அவர்கள் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை புரிந்து கொண்டான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் சஹாபாக்களை பின்பற்றினால் நாம் நரகத்துக்கு போவோம் என்பதில் சில கருத்து இருக்கிறது. என்ன கருத்து? நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதர் கௌசர் தடாகத்தில் போய் நிற்பாங்க. அந்த கௌசர் தடாகத்தில் நிற்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் நீர் அருந்துவதற்காக அந்த கௌசர் தடாகத்தை நோக்கி செல்வார்கள். அப்படி செல்லக்கூடிய நேரத்தில் சில சஹாபாக்களும் போவார்கள். அங்க சில மலக்குமார்கள் சில சஹாபாக்களை தடுப்பார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, அஸ்ஹாபி அஸ்ஹாபி, இவர்கள் என்னுடைய தோழராயிற்று, இவர்கள் ஏன் தடுக்கிறீங்க கேட்கும் போது அந்த தோ நபி நபிகள் நாயகத்துக்கு மல பதில் சொல்லப்படும், முகமதே, நீங்கள் உயிரோடு இருக்கும்போது இவர்கள் நீங்கள் சொன்னதை கேட்டார்கள், நடந்தார்கள், கட்டுப்பட்டு வாழ்ந்தார்கள். நீங்கள் மரணித்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையை விட்டு பழைய நிலைக்கே போயிட்டாங்க, புதுசு புதுசா உருவாக்கிட்டாங்க என்று சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்லுவாங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி ரசூலா வரட்டிட்டுருவாங்க. இன்னும் சொல்ல போனா சஹாபாக்கள் கருத்தையே சஹாபாக்கள் ஏற்க மாட்டாங்க. சஹாபாக்கள்லாம் ஒரே காலத்துல வாழ்ந்தவங்க தானே. ஒரு நபி நபித்தோழர் சொல்ற கருத்தை இன்னும் நபித்தோழர் ஏற்க மாட்டேங்கிறாரு. உமர் அலி அல்லாஹ் ஒரு நபித்தோழரை வீட்டுக்கு வர சொல்றாங்க. அப்படி வீட்டுக்கு வர சொல்லக்கூடிய நேரத்துல உமர் அலி வீட்டுக்கு அந்த நபித்தோழர் போறாங்க. போன பிறகு என்னாச்சு சொன்னா, மூன்று சலாம் சொல்லப்படுகிறது உமர் அலா வீட்டில். உள்ளே இருந்து பதில் வரல. அப்போ உமர் அலா பதில் தரலன்னு சொன்னோன்னே அந்த சஹாபி வீட்டுக்கு திரும்பி போயிடுறாரு. உடனே வீட்டுக்கு போன பிறகு உமர் அலா அவர்கள் அந்த தோழரை கூப்பிட்டு கேட்கிறாங்க, நான் உங்களை வீட்டுக்கு அழைத்தேனே, ஏன் நீங்க வரவில்லை? அப்ப அந்த நபித்தோழர் சொல்றார், நான் உங்க வீட்டுக்கு வந்தேன், மூன்று முறை சலாம் சொன்னேன், ஆனால் நான் சலாமுக்கு பதில் இல்லை, நான் திரும்பி வந்துட்டேன். இதைத்தான் ரசூலா என்னை பின்பற்ற சொன்னார்கள் என்று அந்த நபித்தோழர் சொன்ன உடனேயே உமர் அல்லா ஏற்றுக்கணுமா இல்லையா? அப்படியா ரசூலா சொன்னாங்களா, மார்க்கம் சரி ஓகே அப்படின்னு ஏற்றுக்கணுமா இல்லையா? உமர் அல்லா சொல்றாங்க, இந்த விஷயத்திற்கு நீ ஆதாரம் கொண்டு வரவில்லைன்னு சொன்னால் உன்னை நான் சும்மா விட மாட்டேன் என்று சொல்லி உமர் அலி அந்த நபித்தோழருக்கு சொல்றாங்க. உடனே உம அந்த நபித்தோழர் போறாங்க.
போய் ஒரு சகா ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்கிறது. அந்த கூட்டத்தில் போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு இல்லத்திற்கு போனால், ஒரு நபரை சந்திக்க போனால் மூன்று முறை சலாம் சொல்லி பதிலில்லை சொல்லிவிட்டால் அந்த இடத்திலிருந்து திரும்பி விடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, இந்த செய்தியை யாராவது கேட்டிருக்கான்னு சொல்லும் போது உபை பின் காப்ரல் அவர்கள் எந்திரிச்சு சொல்றாங்க, உங்களுக்கு ஆதரவாக உங்களுக்கு சாட்சியாக ஒரு சிறுவர் வருவார் என்று சொல்லி சாயித் பின் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்களை அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சு உமர்கிட்ட போய் பாருங்க, உமரே இவர் சாட்சியாக இருக்கிறார், ரசூல் அந்த செய்தியை சொன்னாங்க என்று சொல்லி அந்த சயீத் பின் அல் குத்ரி ரலியல்லாஹு சொன்ன பிறகுதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்போ ஒரு சஹாபியுடைய கருத்தை ஒரு சஹாபி ஏற்றுக்கணும்னு சொன்னா சஹாபாக்கள் கருத்தை எப்படி பின்பற்ற முடியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜத்து விழால தெளிவாக சொல்லிவிட்டான், அல் யௌமுல் அத்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து லக்கும் நியமத்தி வ ரலீத்து லக்கும் இஸ்லாமிய தீனா. ஒட்டுமொத்த சஹாபாக்களை ஒன்றித்திரத்தை சொல்லிவிட்டான், இன்றோடு மார்க்கம் முடிவடைந்து விட்டது, இதற்கு பிறகு வகி செய்தி வராது, இன்னியோட கடைசிப்பா மார்க்கம் சொன்ன பிறகு இல்ல இல்ல மார்க்கம் முழுமையடையல, எந்த கருத்தா இருந்தாலும் நாங்க சஹாபாக்கிட்ட தான் போவோம்னு சொல்லி மக்களை வழிகெடுக்கக்கூடிய செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மார்க்கம் கிடையாது. அத்தி உல்லா அத்தி ரசூல், அல்லாஹ் எதை மார்க்கம் என்று சொன்னானோ அதுதான் மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கம் சொன்னார்களோ, அங்கீகாரம் கொடுத்தார்களோ, செய்து காட்டினார்களோ அதுதான் மார்க்கம். அதை பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதை பின்பற்றி நல்ல மக்களாகவும், அதே போல் எந்த உள்ளமும் பார்த்திராத, எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த உள்ளமும் சிந்தித்திராத, எந்த காதும் கேட்டிராத தயாரித்து வைத்திருக்கின்ற சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களை என்னை ஆக்கிர புரிய வேண்டும் பிரார்த்தித்தவனாக என் முதல் ஒரு நிறை செய்கிறேன். வாக்கிதான் ரபுல் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களிடத்தில் மார்க்கம் என்று சொல்லப்படுகிற போது அதை ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி அணுக வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமுறையிலே சொல்லி காட்டுகிறான். இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் எழுபத்தி மூணாவது வசனம், வல்லதீன இதா துக்கிர பி ஆயாத்தி ரப்பிஹிம், அவர்களிடத்தில் இதுதான் அல்லாஹ்வுடைய வசனம் என்று சொல்லப்பட்டார். அவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால், அலைஹா சும்முன் வ உம்யானா, அவர்கள் அதிலே செவிடர்களாகவும் குருடர்களாகவும் விடமாட்டார்கள். இது திருக்குர்ஆன் வசனம் என்று சொன்னால் அதை சிந்திப்பார்கள், அதை ஆய்வு செய்வார்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். நாம் ஜின்களையும் மனித சமுதாயத்தையும் நரகத்திற்காகவே சிலரை படைத்து வைத்திருக்கின்றோம். ஏன் தெரியுமா? அவர்களுக்கு இறைவனிடத்தில் வசனம் என்று சொல்லப்பட்டால் கண்ணு இருந்தும் பார்க்காதவர்களாக, காது இருந்தும் கேட்காதவர்களாக, உள்ளம் இருந்தும் சிந்திக்காதவர்களாக இருக்கிறார்கள். இதன் காரணமாக இவர்கள் நரகத்திற்காகவே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னு சொன்னால், நானாக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, திருக்குர்ஆன் வசனம் சொல்லப்படுகிறதா, ஹதீஸ் என்று சொல்லப்படுகிறதா, அது இருக்கிறதா, அதை ஆய்வுபடுத்துங்கள், அதை தீர விசாரித்து பாருங்கள். நான் சொன்ன கருத்தோடு அந்த கருத்து ஒத்து போகிறதா, இல்லை என்றால் நீங்கள் அந்த குர்ஆனை எப்படி விளங்குகிறீங்கன்னு பாருங்க. சொல்லிட்டோன்னு சொல்லி நீங்கள் மட்டும் சிந்திக்காம போயிடாதீங்க. அது இறை நம்பிக்கையுடைய பண்பு கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அப்போ ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரும் உங்களிடத்தில் எது குர்ஆன் எது ஹதீஸ் என்று சொல்லப்படுகிறதோ அதை சிந்தித்து செயல்படுவது தான் ஒரு மூமினுடைய பண்பு என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டியிருக்கிறான். அந்த அடிப்படையில் யாராக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்தாலும் சரி, மார்க்கம் என்று எதை சொல்லுகிறார்களோ, குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லுகிறார்களோ, அதை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள், அதை எடுத்து பாருங்கள். அதை ஆய்வு செய்யக்கூடிய தன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அதற்காகத்தான் மனித சமுதாயத்தை ஆறு அறிவு கொண்ட சமுதாயமாக படைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் சொல்லக்கூடிய மார்க்கம் வஹி மட்டுமே. அந்த வஹியை பின்பற்றி இம்மையிலேயும் மறுமையிலேயும் வெற்றி பெறக்கூடிய கூட்டமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் பண்ணி பிரார்த்தித்தவனாக என் இரண்டாம் முறை நிறைவு செய்கிறேன். வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.